அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பரக்கத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரக்கத்தான ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரு நம்முடைய வருமானத்தை அதிகப்படுத்தும், நம்முடைய ரிஸ்கின் வாசலை திறந்து வைக்கும், நம்முடைய கடன்களை எல்லாத்தையுமே இது முழுவதுமாக நீக்கிரும். அப்படிப்பட்ட ஒரு திக்ராக இருக்கு. இன்றைக்கு நம்மள முக்கால்வாசி பேருடைய தேவை என்ன அப்படின்னா பண தேவை தான். முக்கால்வாசி பேரோட பிரச்சனையும் இந்த பணப்பிரச்சனை தான். ஆனால் இதை தீர்க்கறதுக்கு நம்ம நிறைய வழிமுறைகள் மேற்கொள்வோம். ஆனால் அதை எல்லாத்துக்கும் முன்னாடி அல்லாஹுவை சார்ந்து நம்ம அந்த வழிகளை ஏற்படுத்துகிறோமா, அல்லாஹுவை சார்ந்து ஏதாவது பண உதவியை நம்ம தேடுறோமா அப்படின்னா அது இல்லை. இன்றைக்கு நிறைய பேருக்கிட்ட நம்ம போயிட்டு பண தேவை அப்படின்னு சொல்லுவோம். கடன் தீர்றதுக்கு நிறைய கடன்கள், கடனுக்கு மேலே கடன்கள் வாங்கிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒரு தேவை இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தான் அப்படின்னா உங்களுக்கு கடன்கள் இருக்காது, உங்களுக்கு தேவைகளும் இருக்காது. ஏன்னா எந்த தேவைக்கும் நீங்கள் அல்லாஹ்வை சார்ந்து இருக்கும்போது அதில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செஞ்சிருவான். அதனால் மேற்கொண்டு ஒவ்வொரு தேவைகள் உங்களுக்கு வராமல் இருக்கும், மேற்கொண்டு உங்களுக்கு கடன்கள் வராமல் இருக்கும். எனவே உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு நீங்கள் அதை தேடுற முயற்சியை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அதில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். ஏன்னா நமக்கு இவ்வளோதான் விதி எழுதப்பட்டிருக்கு, நம்ம இப்படி தான் இருக்க போகிறோம் அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா நம்முடைய ரசூல்லா நமக்கு இப்படித்தான் இருக்கணும், இவ்வளோதான் அப்படின்னு வாழ சொல்லி சொல்லலை. நம்ம ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும், நிறைய தேடணும், நமக்கு எது தேவையோ அதை முயற்சி செய்யணும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தஆலா ஒன்றுமே இல்லாவிட்டால் கூட உங்களையும் பெரும் பணக்காரராக மாற்றுவான். இன்னும் நீங்களும் மற்றவங்களை போல செல்வந்தராக வாழலாம். அது உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் அல்லாஹ்வை சார்ந்து முயற்சி பண்ணுங்க, இது போல் நல்ல அமல்களை செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை கொட்டுவான். இப்போது அந்த பரக்கத்தான திக்ர் என்ன, அதை எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் யா வஹாபு ஹப்லி மின் நியமத்தி துன்யா யா ராஹிமல் மசாகீனி யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பெரும் கொடையாளனே, இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய நியமத்துக்களிலிருந்து எனக்கு பெரும் கொடையை அன்பளிப்பாக வழங்குவாயாக. ஏழைகளின் மீது இரக்கம் காட்டக்கூடியவனே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க.
இதில் இஸ்முல் ஆலமும் இருக்குது. அதனால் இந்த வார்த்தையை நீங்கள் வெறும் 3 முறை சொன்னீங்க அப்படின்னாலே உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்குவான். இன்னும் செல்வத்தை உங்களுக்கு விசாலமாக்கி வைப்பான். இந்த ஒரு துவாவை யார் அன்றாடம் ஓதுறாங்களோ அவங்கள அல்லாஹ் தஆலா பெரும் செல்வந்தராக மாற்றுவானாம். எனவே இந்த அற்புதமான ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் பண தேவை அப்படின்னா, அல்லது பணம் நீங்கள் யார்கிட்டையாவது கேட்க போகிறீங்க, அல்லது நீங்கள் கடன் கஷ்டத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் பணம் வரணும் அப்படின்னா வெறும் 12 முறை கண்களை மூடி இந்த துவாவினுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் 12 முறை சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இதை ஓதிய சில நிமிடங்களில் அல்லாஹ் உங்கள் கையில் பெரிய அளவு பணத்தை உங்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அவசர தேவைக்கு இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆனால் நீங்கள் நிறைய நல்லமல்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும், பாவத்தை விட்டு விலகி இருக்கணும், ஐவேளை தொழக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் ஹராமான முறையில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடாது. இந்த கண்டிஷன் எல்லாம் நீங்கள் கவனித்து இந்த துவாவை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு பெரிய அமௌண்ட் தொகையை அல்லாஹ் உங்களுக்கு பரிசாக கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.